நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு கட்டடங்களும் கல்லறை அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, இதெல்லாம் உலகத்தின் மிகப்பெரிய கல்லறை தோட்டம் தான். ஈராக்ல நஜஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கிறது தான் இந்த வாடி அல் சலாம். இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருடங்களா சுமார் அறுபது லட்சத்திற்கும் அதிகமான உடல்களை புதைக்கப்பட்டிருக்குது. ஏன் இந்த இடத்துல இவ்வளவு உடல்கள் புதைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா, இஸ்லாமியர்களின் இறை தூதர் அப்படின்னு நம்பப்படக்கூடிய muhammad நபி அவர்களுடைய மருமகன் இமாம் அலி அவர்களை தான் இந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருக்காங்க. இவர் இஸ்லாமிய சமூகத்துல ஒரு மிகப்பெரிய தலைவராக கருதப்படுறாரு. இவரை சுத்தி அடக்கம் பண்றதுனால உலகத்தோட தீர்ப்பு நாள் அப்படின்னு ஒண்ணு வரும்னு, இறைவனால நம்மளும் இவரோட சேர்ந்து உயிர் தெழுப்பப்படுவோன்ற ஒரு நம்பிக்கையில இந்த இடத்துல தலைமுறை தலைமுறையா அவர்களோட வாரிசுகளை அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்த பத்தி ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல ஃபுல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க.